வணக்கம்ங்க, Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல் நகரம் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நாலு ஏக்கர் அருமையான செம்மண் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் தனி சர்வீஸ் தொட்டி போர்வெல் இருக்குங்க. அது இல்லாமல் கூட்டு கிணறு சர்வீஸு இருக்குங்க. நல்ல பாக்ஸ் டைப்பில் செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஜலமூலையில் தொட்டி, ஜலமூலையில் கிணறு, வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி மொ ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர், ஒரு ஏக்கர் விலை ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமிக்கு பிஐ பாசன வசதியும் இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர், பஞ்சாயத்து ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. இதுதான் கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தாறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.